திருப்புல்லாணி ஒன்றியம் திணைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட கலையரங்கத்தை மாணாக்கர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர். பள்ளி துவங்கி இருபத்தோரு ஆண்டுகள் நிறைவடைந்தது. எம்எல்ஏவிற்கு இருபத்தோரு நூல்கள் வழங்கி முன்னாள் மாணவர்கள் செய்த நெகிழ்ச்சி செயல். சிலம்பம் சுற்ற அழைத்த மாணவர்கள் சிலம்பம் சுற்றி அசத்திய ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் திமுக கழக செயலாளரும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான காதர் பாஷா முத்துராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து திருப்புல்லாணி ஒன்றியத்தில் திணைக்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட கலையரங்கத்தை மாணவர்களின் பயன்பாட்டிற்கு மாணவர்களை வைத்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர். அப்போது மாணவர்கள் அவரை தமிழர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்பம் சுற்றியும் கைத்தட்டியும் வந்தே மாதர பாடலுக்கு நடனமாடி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் திணைக்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி துவங்கி இருபத்தோரு ஆண்டுகள் நிறைவடைந்ததை நினைவு கூறும் விதமாக முன்னாள் மாணவர் ஒருவர் இருபத்தோரு நூல்களை ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு நினைவு பரிசாக வழங்கினார். தொடர்ந்து மாணவர்கள் சிலம்பம் சுற்ற சட்டமன்ற உறுப்பினரை அழைத்த போது அவர்களின் ஆசையை நிறைவேற்றும் விதமாக சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் சிலம்பம் சுற்றி மாணவர்களோடு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். நிறைவாக மாணவர்கள் அனைவரும் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களோடு கைகுலுக்கி ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டனர்.